Hi, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு மிடில் ஈஸ்டர்ன் ரெசிபியான ஹமூஸ் தான் பார்க்க போகிறோம். வீட்டிலேயே எப்படி சுலபமாக செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் ஒரு கப் கொண்டக்கடலையை மொதல் நாளே ஊற வச்சு மறுநாள் அதை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வேக வச்ச கொண்டக்கடலையை தோலை எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். தோலோடு போட்டால் நல்லா இருக்காது, அதனால் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம தஹினி பேஸ்ட்டுக்கு தேவையான வெள்ளை எள்ளை எடுத்து கருகாமல் ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த எள்ளு ஆறினோன்னே நம்ம மிக்சியில் தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பவுடரில் நான் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். இது இந்த நியூட்ரல் ஆயிலாக இருக்கணும், அதாவது கனோலா ஆயில் இது மாதிரி ஆயிலாக இருந்தால் பெட்டர். இதை ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் தஹினி பேஸ்ட். இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்குவோம். இனி ஹம்மூஸ்க்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்க கொண்டக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதோட 3 பல்லு வெள்ளைப்பூடை எடுத்து அதை போட்டு ரெண்டையும் சேர்த்து மொதல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது நம்ம அரைச்சி எடுத்த இந்த கொண்டக்கடலையில் கொஞ்சம் தேவைப்படுற அளவு உப்பும் ஒரு அரை எலுமிச்சம்பழமும் புழிஞ்சு நான் இதோட இதையும் திரும்ப அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம அரைச்ச பின்னாடி அதை நல்லா கீழே பிடிச்சிடலாமல் நம்ம கிண்டி விட்டுக்கணும் ஸ்பேட்டிலா வச்சு. இப்போ இந்த கொண்டக்கடலை மிக்ஸோட நம்ம அரைச்சி வச்ச தகினி பேஸ்ட்டையும் சேர்த்து அதோட ஒரு 3 ஐஸ் க்யூப் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். முதல்ல ஐஸ் க்யூப் எதுக்கு சேர்க்குறோன்னா மிக்சி ஹீட் ஆகாமலும் இருக்கும், இன்னொன்று அந்த ஒரு வழுவழுப்பான தன்மையும் அந்த ஹமூஸ்க்கு கிடைக்கும், அதுக்காக தான். இப்போது இந்த தகினி பேஸ்ட்டும் ஐஸ் க்யூப்பும் சேர்த்து அரைச்சதில் நான் இப்போது ஆலிவ் ஆயில் சேர்க்குறேன். இந்த ஆலிவ் ஆயிலும் சேர்த்து அரைச்சிட்டு உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்க மாதிரி தெரிஞ்சுன்னா இன்னும் 2 ஐஸ் க்யூப் கூட நீங்கள் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம்.
அவ்வளோதாங்க, ஒரு புரோட்டீன் ரிச்சான ஹமூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம எள்ளும் கொண்டக்கடலையும் சேர்த்துருக்கனால வளர்கிற பிள்ளைங்களுக்கும் வெயிட் லாஸில் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹம்மூஸில் நம்ம கொஞ்சம் ஆலிவ் ஆயில் ஊற்றி அதில் நம்ம ஒரு கொஞ்சம் சிக்கனும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், ரேப்க்கும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருந்தால் சிக்கனை ஸ்கிப் பண்ணிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.